Hi friends, welcome to Harshika Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நகை அடகு வைத்து புது நகை வாங்கலாமா அப்படின்னு. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து ஓல்டு நகையை வந்து அடகு வச்சு புது நகை வாங்கலாமா அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க. அது இல்லாமல் கடன் இருக்கிற நேரத்தில் வந்து ஆல்ரெடி ஒரு லோன் வந்து நம்ம வந்து வச்சுருப்போம். அந்த லோனை வந்து க்ளோஸ் பண்ணாமல் நகை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட தாட் இருக்குது. அதோடைய டீட்டெயிலான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் டேப் பண்ணிங்கன்னா நான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Gold Loan வைக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரையாரிட்டி பார்த்தீங்கன்னா பப்ளிக் பேங்க் வந்து பேங்க் செக்டரில் போகலாம். இல்லைனா ப்ரைவேட்டில் வந்து அடகு கடை இல்லை சேட்டு அந்த மாதிரி வந்து போவாங்க. நீங்கள் வந்து ரெண்டுத்துக்குமே என்ன டிஃப்ரென்ஸ்னு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கணும். பப்ளிக் பேங்க்குக்கு நீங்கள் போனீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா வட்டி வந்து கம்மியாகவும் இருக்கும். ஆனால் அவங்க கொடுக்குற அமௌண்ட்டும் வந்து கம்மியாக தான் தருவாங்க. இதே ப்ரைவேட் பார்த்தீங்கன்னா அடகு கடை அந்த மாதிரி வட்டி அதிகம் தருவாங்க, அது அதிகமாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து இப்போ வந்து கிராமுக்கு வந்து இவங்க 5000 தராங்கன்னா இவங்க வந்து 5500 வரைக்கும் தர வாய்ப்பு உண்டு. ஏன்னா வந்து அமௌண்ட்டும் அதிகமாக தருவாங்க, வட்டியும் அதிகம். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் வந்து ப்ரைவேட்டில் வந்து வட்டி வந்து மாதம் மாதம் வந்து கட்டணும். இல்லைன்னா அந்த வட்டிக்கும் ஒரு வட்டி போடுவாங்க. இதே பேங்க்குக்கு அந்த மாதிரி கிடையாது. ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை கட்டி ரெனிவல் பண்ணணும், இல்லைனா வந்து அதை வந்து மீட்டுறணும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நிறைய நிறைய இதில் வந்து வந்துருச்சு. பேங்க்கில் வந்து நீங்கள் வந்து ஒரு வருஷத்தில் வந்து கட்டி வந்து மீட்டரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. இப்போ அடுத்தது வந்து புதுசாக கூட இன்னொன்று வரப்போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து EMI ஆப்ஷனில் வந்து நகை வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இப்போ ஒரு லட்சம் வைக்கிறீங்கன்னா ஒரு லட்சத்தை வந்து எத்தனை வருஷத்தில் வந்து நீங்கள் கட்டுவீங்க? ஒரு 2 வருஷம் 3 வருஷம்னா அந்த 3 வருஷத்துக்கு வந்து EMI மாதிரி அவங்க போட்டு நீங்கள் வந்து அதை வந்து மாதம் மாதம் கட்டி வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடைமுறைக்கு வரப்போகுது. இப்போ ரூல்ஸ் வந்து புதுசாக வந்துட்டுருக்குது. நான் அதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து நகையை அடகு வைக்கணும்னா அதில் என்னென்னலாம் இருக்குது, ப்ராசஸிங் ஃபீஸ் இருக்குது, நம்ம என்னென்னலாம் சார்ஜ் பண்ணுறோம், நம்ம எவ்வளோ நம்ம கையிலேருந்து அமௌண்ட்டெல்லாம் போகுது, இதை மூலிமா வந்து நம்ம நகை வாங்கினா நமக்கு லாபமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 பேங்க்கில் வந்து என்னென்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் தராங்க, எவ்வளோ வந்து கிராமுக்கு தராங்கன்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து 9% வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பெர் ஆனம் தான் சொல்லியிருக்கேன். இப்போ 1 lakh நீங்கள் வைக்கிறீங்க ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா processing fees and appreciate cost வந்து மினிமம் வந்து ஒரு 500. அது வந்து நீங்கள் எவ்வளோ நகை வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து வாங்குது. அவங்க வந்து அந்த டாக்குமெண்ட்டுக்கு வந்து நம்மக்கிட்ட வாங்குகிற ப்ராசஸிங் ஃபீஸ், அந்த அப்ரிஷியேட் சார்ஜஸ் வந்து அங்கே ஒருத்தர் வந்து நமக்காக கணக்கு போட்டு இது வந்து இவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய சார்ஜஸ் தான் இது 500. நம்ம அக்கௌண்ட்லேருந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணிடுவாங்க. இதை ஃபைனலாக தென் பார்த்திங்கன்னா இந்தியன் பேங்க்கு. இந்தியன் பேங்க்கில் பார்த்திங்கன்னா வந்து 8.64% வந்து பெர் ஆனம் வந்து இன்ட்ரெஸ்ட்டு. ப்ராசஸிங் ஃபீஸ் அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 450 வாங்குறாங்க பெர் 1 லேக்குக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிட்டி யூனியன் பேங்க். இதில் பார்த்திங்கன்னா 9.72% வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து annually. 1 lakh processing fees and appreciate cost வந்து 650க்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. தென் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் வந்து டிஎம்பின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா 9.84% interest, processing fees and appreciate cost வந்து 750 வந்து வாங்குறாங்க. இப்போ ஒரு 4 பேங்க்குக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 2 கவர்மெண்ட் பேங்க்கு 2 ப்ரைவேட் பேங்க் எடுத்தால் கூட அவங்க வந்து எவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஒரு ஒரு பேங்க்குக்கும் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரெண்ட் வருது அண்ட் ப்ராசஸிங் ஃபீஸும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்னு பார்த்துட்டோம். இதில் வந்து அவங்க வந்து நம்ம வைக்கும் போது எவ்வளோ வந்து ஒரு ஒரு பேங்க்குக்கு வந்து நம்ம கடன் தராங்க அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நீங்கள் கனரா பேங்க்கில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்து 4900 வந்து அவங்க ஒரு கிராமுக்கு வந்து நமக்கு வந்து தராங்க இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் வந்து. தென் பார்த்திங்கன்னா இந்தியன் பேங்க்லேயும் 4900 தராங்க. சிட்டி யூனியன் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா அக்ரி அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா 5700, நான் அக்ரி போனீங்கன்னா 5000 தராங்க. தென் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் வந்து ஒரு கிராமுக்கு வந்து 5300 தராங்க. இது மார்க்கெட் ரேட்லேருந்து 75% வந்து தராங்க. இப்போ நீங்கள் 1 லேக் 1 லட்சத்துக்கு வந்து நீங்கள் அமௌண்ட் விற்கணும்னா எத்தனை பவுன் கொண்டு போகணுன்னா 3 சவரன் கண்டிப்பாக கொண்டு போனால் தான் 1 லட்சமாச்சும் மினிமம் வாங்க முடியும். இது 75 வந்து அவங்க வந்து ஃபிக்ஸடாக ஒரு ரேட் வந்து இன்றைக்கி வந்து 7000 அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதுலேருந்து 75. ஏன்னா வந்து டெய்லி ரேட்டை வந்து அவங்க கேல்குலேஷன் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து இந்த ஆவரேஜாக எந்த ரேட் வந்து கொஞ்சம் ஹைக்காக இருந்துச்சோ அந்த ரேட்லேருந்து 75% வந்து தராங்க. பேங்க்குக்கு பேங்க்குக்கு டிஃப்ரென்ஸ் வரும் இதுவும் பார்த்திங்கன்னா. ஆனால் வந்து கவர்மெண்ட் பேங்க்ஸில் மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மாதிரி ரேட்டு தான் வருது. ப்ரைவேட்டில் மட்டும் மாறி மாறி வருது. அதுலேயும் இல்லாமல் அக்ரி நான் அக்ரி அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. 916க்குனா ஒரு ரேட்டு கொடுக்குறாங்க, நான் கேடிஎம்க்குனா அதுக்கு ஒரு ரேட் தராங்க, 24 கேரட் அதுக்குன்னா ஒன்று தராங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து கோல்டு வைக்கிறீங்கன்னா அதை நீங்கள் நகையாக மாற்ற போகிறீங்க அந்த காசை வாங்கி அப்படின்னா எப்படிலாம் வாங்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ வந்து கோல்டு ஜுவல்லரி நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க பழைய நகையை அடகு வச்சுன்னா, அப்படி சரி உங்களுக்கு அதை பெனிஃபிட்டாக எப்படி நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தங்கம் வந்து குறையும். இப்போ வந்து லாஸ்ட் மந்த்து பார்த்தீங்கன்னா 6900 சம்திங் வந்து ஒரு தடவை மட்டும் கோல்டு ரேட் குறைஞ்சிச்சு. ஆனால் வந்து ஹைக்காக பார்த்தீங்கன்னா 7300 வரைக்குமே அந்த மந்த்து ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. இப்போ கோல்டு ரேட் வந்து ஒரு கிராமுக்கு 300 ரூபா 400 ரூபா குறைஞ்சிருக்குது. இந்த டைமில் நீங்கள் வாங்கலாம்னா அந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து தங்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது விலை அப்படின்னும் போது நீங்கள் வந்து அந்த டைம் வந்து நகை அடை வச்சு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கோல்டு ரேட் வந்து குறையும் லோ டைமில் வந்து குறையும் டைமில் வந்து நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ரேட் ஹைக் ஆகும்போது அது ரொம்ப ப்ராஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக நீங்கள் கோல்டு ஜுவல்லரியாக நான் எடுக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லோ வேஸ்டேஜாக போங்க. மினிமம் வேஸ்டேஜ் என்ன இருக்குதுன்னு பார்த்து போங்க. பேங்கிள் செயின் அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா லோ வேஸ்டேஜாக தான் மோஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணிங்கன்னா வந்து வேஸ்டேஜ் வந்து அமௌண்ட்டை வந்து குறைய வாய்ப்பு உண்டு. அதுலேயும் வந்து உங்களுக்கு கோல்டாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தென் பார்த்திங்கன்னா இதை வந்து கோல்டு காயினாக நான் வாங்கலாமா அப்படின்னா உங்களோட ப்ரியாரிட்டி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்குறேன், நான் சேவிங்ஸ் தான் பண்ண போகிறேன்னா கோல்டு காயின் போகும். அது இல்லாமல் வந்து நோ வேஸ்டேஜ் அந்த மாதிரி வந்து ப்ரீடேட் கொடுப்பாங்க. எதனா ஃபங்க்ஷன்ஸ் டைமில் பொங்கல், தீபாவளி, அந்த பற்றி அக்ஷய திதி அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நோ வேஸ்டேஜில் கொடுப்பாங்க. அதை வந்து வாங்க. லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா ஜிஆர்டியில் கூட பார்த்திங்கன்னா இந்த நியூ இயருக்கு, லாஸ்ட் நியூ இயருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. வேஸ்டேஜே இல்லாமல் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வருஷம் கொடுத்தா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதையும் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அந்த மாதிரி டைமில் வாங்குங்க. அது இல்லாமல் மினிமம் வேஸ்டேஜ் ஷாப் எது இருக்குதோ அதில் வாங்குங்க. சில இடத்துல வந்து 1% தருவாங்க, சில இடத்துல 2% தருவாங்க. நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லோ வேஸ்டேஜ் எந்த கடையில் இருக்குதோ பாருங்க. ஏன்னா வந்து கோல்டு காயினுக்கு வந்து 916 HUID hallmark அது மட்டும் இருந்தால் கூட போதும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் எந்த இடத்துல கொடுத்தாலும் அன்றைக்கி ரேட் மார்க்கெட் ரேட்டுக்கு அப்படியே எடுத்துப்பாங்க. அதனால் வந்து கோல்டு காயினுக்கு அதெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுங்கள். தென் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் பிளான் நீங்கள் பண்ணுறது வந்து அட்வான்ஸ் புக்கிங் பிளான் பண்ணுங்கள். நான் நகையை தான் எடுக்க போகிறேன் அப்படின்னா அதை வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மாதிரி நானே ஆல்ரெடி நிறைய ஸ்கீம் போட்டிருப்பேன். ஜிஆர்டியில் இருக்குது, லலிதா, கல்யாண், ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை, போத்தீஸ் அந்த மாதிரி நிறைய கடைகளில் இருக்குது. ஆல்ரெடி இதை பற்றி லாங் வீடியோ போட்டிருக்கிறேன். வேணும்னா சொல்லுங்கள். இப்போ எந்த நகை கடைகளில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஃப்யூச்சராக ஒரு வீடியோ கூட போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் டைம் டெபாசிட் பண்ணி மினிமம் சில இடத்துல வந்து 10,000 இருக்குது, ஒரு இடத்துல 25,000 இருக்குது. பழைய நகையை கூட நீங்கள் வந்து வேணாம் எனக்கு வந்து உடஞ்சிருச்சு இதை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அதை கூட நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்குற மாதிரி தான் கூட இருக்குது. அதை நீங்கள் போட்டுட்டு 1 இயர் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா 100% நோ வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுக்க நிறைய வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி அதை நீங்கள் வந்து ப்ரியாரிட்டி பண்ணி அதை நீங்கள் கூட வாங்கலாம். ஏன்னா வந்து இதில் வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம எடுக்கும்போது அதுவும் ஒரு பெனிஃபிட் தான். எக்ஸ்ட்ரா வந்து 3% ஜிஎஸ்டி வந்து எந்த ஒரு நகை எடுத்தாலும் இந்த எக்ஸ்ட்ரா 3% ஜிஎஸ்டி நம்ம கட்டி தான் ஆகணும். நீங்கள் காயின் எடுத்தாலும் சரி, ஜுவல்லரி எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் இந்த அட்வான்ஸ் பிளான் போட்டாலும் சரி, இந்த 3% ஜிஎஸ்டி வந்து கம்பல்சரி எல்லாருமே வந்து கட்டி தான் ஆகணும். இந்த மாதிரி நீங்கள் கோல்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து கடன் வாங்கி தான் நகை வாங்க போகிறோம். எப்போவுமே கடன் வாங்கி சேவிங்ஸ் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோல்டு விஷயத்தில் வந்து நிறைய பேர் கடன் வாங்கி தான் செய்கிறாங்க. நீங்கள் ஆல்ரெடி இது மாதிரி யாரெல்லாம் வந்து கோல்டு அடகு வச்சு பழைய நகை அடகு வச்சு அது புது நகை வாங்கினாங்க, அது மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு வந்து யூஸாக இருக்கும். உங்களுடைய வந்து அதில் வந்து நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அது எது இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1 லட்சம் வந்து கோல்டை ப்ளெஜ் பண்ணுறீங்க, அதுக்கு வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது இயர்லி அப்படின்றத பார்த்துடலாம். மந்த்லி நீங்கள் எவ்வளோ கட்டணும், உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து அதில் வந்து நமக்கு லாபமா அப்படின்றத பார்த்துடலாம், நஷ்டமானும் பார்த்துடலாம். இப்போ வந்து interest and processing fees 1 year வந்து நீங்கள் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி ஆகணுன்றது நிறைய இடத்துல வந்து வந்துருச்சு. நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஒரு வருஷத்தில் நம்ம க்ளோஸ் பண்ண முடியுமா, நம்ம வந்து கட்டி எடுக்க முடியுமான்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை தெரிஞ்சுட்டு கோல்டு லோனுக்கு போங்க. இப்போ வந்து கோல்டு வந்து கேல்குலேஷன் பார்த்தோன்னா 1 லட்சத்துக்கு வந்து நீங்கள் கோல்டை ப்ளெஜ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் மேக்ஸிமம் வந்து 9.72% இன்ட்ரெஸ்ட்டே வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இயர்லி இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 10,288 ரூபா வருது இயர்லி இன்ட்ரெஸ்ட்டு. இதை வந்து மாதம் இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் வந்து பண்ணணும்னா அதை அப்படியே டிவைட் பண்ணிவிடுங்க. டிவைட் பண்ணி 12ஆக போட்டிங்கன்னா 857 ரூபா வந்து மாதம் மாதம் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வட்டி கட்டியே ஆகணும். இந்த வட்டி கட்டலைன்னா நம்ம கட்டின அமௌண்ட்டு 1 லட்சம் ப்ளஸ் இந்த அமௌண்ட் 10,000, நம்ம மொத்தம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து கோல்டு வாங்கினதுக்கு வந்து 10,288 ப்ளஸ் ப்ராசஸிங் ஃபீஸ் அதையும் வந்து நம்ம கொடுப்போம். மேக்ஸிமம் ஒரு 11,000 பக்கம் வரைக்கும் 1 லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தான் வாங்குகிறோம். இதே நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி சீட்டு போட்டால் கூட மேக்ஸிமம் அந்த ஒரு வருஷத்துல 10,000 தான் கோல்டு ரேட் ஏற போகுதுன்னா உங்களுக்கு வந்து அந்த அதுவே எனக்கு தெரிஞ்சு லாபமாக தான் இருக்கும். நீங்கள் கோல்டு வச்சு அது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகி அதை வந்து மீட்கணும், இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து பேர்டன் ஆகிறதுக்கு உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கோல்டு சீட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா மாதம் மாதம் கட்ட போகிறீங்க. 11 மாதம் கழித்து எந்த ஒரு பேர்டனும் இல்லாமல் நீங்கள் போய் கோல்டு எடுத்துகிட்டு வர போகிறீங்க. என்னை கேட்டால் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ளட்ஜ் பண்ணாமல் இதுக்கு பதில் வந்து கோல்டு வந்து லோன் போகிறதுக்கு நீங்கள் வந்து சீட்டாகவே போயிட்டு நீங்கள் நகை எடுக்கிறது வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். ஆனால் எனக்கு வந்து மாதம் மாதம் ஒரு டைம் கிடைக்கும், ஒரு டைம் கிடைக்காது அப்படின்றவங்க நீங்கள் இந்த மெத்தடு போங்க. ஆனால் உங்களால் கட்டி உங்களால் மீட்க முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மெத்தட் போங்க. அப்படி இல்லைன்னா கோல்டு சீட்டே போயிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஏலச்சீட்டு, ஆர்டி, போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை பேங்க்கில் எதில் இருக்குதோ அந்த மாதிரி கூட போயிட்டு நீங்கள் அதில் வர அமௌண்ட்டை கூட இந்த ஒன் டைம் ஸ்கீம் இருக்குது பார்த்திங்களா, அதில் டெபாசிட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா எதுக்கு ஒரு பொருளை வந்து கடன் வாங்கி அதுக்கப்புறம் அதை வந்து வாங்கணும், அதுக்கு ஒரு வந்து பேர்டன் வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டணும், வட்டி கட்டி அது ஒரு வருஷத்துக்குள்ளே மீட்கணும், எதுக்கு இந்த தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.